வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் இருபது. தியாவும் தீரனும் படம் பார்த்து கொண்டிருந்த போது சட்டென கரண்ட் கட்டானதும் தியா பயந்து தீரனின் டிஷர்ட்டை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவன் பின்னால் ஒளிந்து கொண்டாள். தீரனுக்கு அவளது ஸ்பரிசம் சொல்ல முடியாத ஓர் உணர்வை கொடுத்தது. இதே நெருக்கம் வாழும் காலமெல்லாம் வேண்டும் என்று தோன்றியது தீரனுக்கு. லேப்டாப்பில் படம் ஓடிக்கொண்டே இருக்க, தீரா ப்ளீஸ் அதை பாஸ் பண்ணு என்று தியா சொல்ல தீரன் தன்னிலை அடைந்தான். தீரன் தன்னிலை அடைந்ததும் அப்பொழுதுதான் இன்வெர்டர் வேலை செய்யவில்லை என்பது தெரிந்தது தீரனுக்கு. ஜென்செட்டுக்கு என்னாச்சு என்று யோசித்து கொண்டே அங்கிருந்து தீரன் எழ, தியா தீரனின் டிஷர்ட்டை பிடித்து இழுத்து, என்னை விட்டு எங்க போற தீரா என்று கேட்டாள். தீரன் மனதிற்குள், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் லூசு என்று நினைத்து கொண்டவன் தியாவின் கையை எடுத்துவிட்டு, ஏ இரு, ஜென்செட்டுக்கு என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வரேன் என்றான். அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேணாம், கரண்ட் வர வரைக்கும் நீ இங்கேயே இரு என்றாள் தியா. ஏ லூசு, விளையாடாம விடு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்றான் தீரன். என்னை தனியா விட்டுட்டு போகாத தீரா, நானும் வரேன் என்று தியா சொல்ல லேப்டாப்பில் ஓடிக்கொண்டிருந்த படத்தை நிறுத்திவிட்டு சரி வா என்று அவளையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து செல்ல தியாவும் அவனை பின்தொடர்ந்து சென்றாள். ஜென்செட்டில் அவனது ஆட்கள் வேலை செய்து கொண்டிருக்க, என்னாச்சு என்று கேட்டான் தீரன். பாஸ், ஒன்றும் இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான், ஒரு டென் மினிட்ஸில் சரியாயிடும் என்றார்கள். ம் ஓகே என்று சொல்லிவிட்டு தீரன் திரும்பவும் தியாவின் பின்னால் நின்று கொண்டிருந்தாள். தீரன் தனது அறைக்கு செல்ல தியாவும் அவன் பின்னாலேயே வந்தவள் அவன் அமர்ந்ததும் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். ஏய், இந்த கிட்டிய உனக்கு தெரியுமா என்று தீரன் கேட்கவும், ம் யார் அது என்று கேட்டாள் தியா. அதான் அந்த பூனைக்குட்டி என்றான் தீரன். ஆமா என்று தியா தீரனை பார்க்க, அந்த பூனைக்குட்டி மாதிரி ஏன் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க என்று தீரன் கேட்க, ஏன் வரக்கூடாதா என்று பாவமாக கேட்டாள் தியா. அவள் முகத்தை பார்த்த தீரனுக்கு நாளுக்கு நாள் தியா அழகாகிக் கொண்டே இருப்பதாக தோன்றியது அவன் கண்களுக்கு. ம் வரலாம், இப்ப இல்ல எப்பவும் என்று தீரன் சொல்ல தியாவிற்கு புரியவில்லை. தியாவிற்கு தூக்கம் கண்ணை இழுக்க அவன் தோள் மேல் சாய்ந்தாள். அவளை கவனித்தவன், ஏய் என்ன அதுக்குள்ள தூங்குற, இன்னும் படம் பேலன்ஸ் இருக்குல்ல என்று கேட்டான் தீரன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தூங்குறேன் என்று தியா சொல்ல தீரன் படத்தை ஆன் செய்தான். அவள் அவன் கையை இறுக பிடித்து கொண்டு அவன் தோளில் சாய்ந்து கொண்டு படத்தை பார்த்தவள் அப்படியே தூங்கிவிட்டாள். சற்று நேரத்தில் ஜென்செட் தயாராகி பவர் வந்ததும் தியா தியா என்று தீரன் எழுப்பிக் கொண்டே இருந்தான். ஆனால் அவளோ அசந்து தூங்கிவிட அவள் முகத்தை பார்த்தவன் மெல்ல அணைத்தவாறு தியாவின் நெற்றியில் முத்தமிட்டான்.
தலையணையை எடுத்து வைத்து அவளை மெல்ல சாய்த்து அப்படியே படுக்க வைத்த தீரன் அங்கிருந்து எழுந்து செல்ல எத்தனித்த பொழுது தியா அவன் கையை இறுக்கமாக பிடித்திருந்தாள். அதை பார்த்ததும் தீரனுக்கு அவளை விட்டு எழுந்து செல்ல மனமே வரவில்லை. அவள் அருகிலேயே படுத்தவன் அவளை பார்த்து கொண்டே படுத்திருந்தான். காற்றில் அசைந்தாடும் அவளது கூந்தல் முகத்திற்கு மேல் பறந்து கொண்டிருக்க அதை தன் விரல்களால் அவளது காது மடல் அருகே நகர்த்தினான். ஏய், எனக்கு உன் கூட இருக்க இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்பவும் இதே போல என் கூடவே இருக்கியா என்று தூங்கிக் கொண்டிருப்பவளிடம் தீரன் கேட்டான். இது எதுவும் தெரியாத தியா அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்க அவளை பார்த்து கொண்டே இருந்தவனுக்கு எப்பொழுது தூக்கம் வந்தது என்று அவனுக்கே தெரியாமல் அவளது மூச்சுக்காற்றை சுவாசித்து கொண்டே தீரனும் உறங்கி போனான். மறுநாள் காலை எழுந்த தீரன் தன் கண்களை திறக்க தியா அவன் மார்பின் மேல் தலையை வைத்து சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்ப மனம் வராதவன் சிறு குழந்தையை தாய் அணைத்து கொள்வது போல் அவளை அணைத்து கொண்டான். தனது எதிர்காலத்தில் தியாவுடனான வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்று யோசித்து கொண்டிருந்தான் தீரன். ஏ லூசு தியா, நீ இதே போல லூசுத்தனமா இருந்துட்டேனா ரொம்ப சூப்பரா இருக்கும்ல என்று யோசித்தவனுக்கு அவளோடு இருக்க போகும் நாட்களை நினைத்து சிரிப்புதான் வந்தது. அப்பொழுது தூக்கம் கலைந்து மெல்ல தியா கண்விழிக்க சட்டென அவளிடமிருந்து விலகி குளியல் அறைக்குள் சென்று விட்டான் தீரன். இது எதுவும் தெரியாத தியா சோம்பல் முறித்து எழுந்தவள் வழக்கம் போல் தயாரானாள். தீரன் கிளம்பி கீழே வர தாத்தா தீரனுக்காக காத்து கொண்டிருந்தார். அவன் பின்னாலேயே தியாவும் வந்து சேர, தீரா நான் கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இருந்துக்கோ என்று தாத்தா சொல்லவும், ம் சரிங்க தாத்தா என்றான் தீரன். தியாவை திரும்பி பார்த்த தாத்தா, தியா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல என்று கேட்க, ம் ஆல் செட் ஓகே தாத்தா என்று தியா சொல்ல தாத்தா புன்னகைத்து விட்டு சரவணனிடம் வந்தார். சரவணா பத்திரம், எதுவாக இருந்தாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் சரியா என்று சொல்ல, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க தாத்தா என்றான் சரவணன். எல்லோரிடமும் சொல்லிவிட்டு தாத்தா கிளம்ப தீரன், இருங்க தாத்தா நான் வந்து உங்களை சென்ட் ஆஃப் பண்றேன் என்றான். இல்லை தீரா, நானே போய்க்கிறேன், உனக்கு இன்னைக்கு அந்த டெண்டர் இருக்குல்ல, நீ அங்க கிளம்பு என்று சொல்லிவிட்டு தாத்தா எல்லோரிடமும் சொல்லிவிட்டு கிளம்பி வெளியே சென்றார். தியா தாத்தா காரில் ஏறி வெளியே செல்லும் வரை சென்று வழி அனுப்பிவிட்டு வந்தாள். தாத்தா கிளம்பியதும் தீரன் சரவணனிடம் போலாம் என்று சொல்லிவிட்டு முன்னே செல்ல தியாவும் அவன் பின்னால் வந்தாள். அவளை திரும்பி பார்த்த தீரன், ஏய் நீ எங்க வர என்று கடுமையான குரலில் கேட்க, நானும் உன் கூட தான் வரேன் என்று தியா சொல்லவும், நீ அங்கெல்லாம் வர வேணாம், ஆஃபீஸ்க்கு போ என்றான். முடியாது, தாத்தா உன் கூட தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு என்று தியா பிடிவாதமாக சொல்ல தீரன் தியாவை பார்த்து முறைத்தவாறு, ஏய் தாத்தா தான் கிளம்பிட்டார்ல, இனிமே நான் சொல்றதான் நீ கேட்கணும் என்று கர்ஜித்தான். தியா அதற்கெல்லாம் பயப்படாமல், அப்படியா, இரு இப்பவே தாத்தா கிட்ட கேட்கிறேன் என்று சொல்லி தன் பையில் உள்ள டைரியை எடுத்தாள். தீரன் நக்கலாக சிரித்து, சரி போய் சொல்லு என்று அவளை பார்த்து கையை கட்டி கொண்டு நின்றான். தியா சரவணனிடம், அண்ணா தாத்தாக்கு ஒரு கால் போடுங்க என்று கேட்க சரவணன் தீரனை பார்த்தான். தீரன் வேண்டாம் என்று கண்ணை காட்ட சரவணன் எதுவும் சொல்லாமல் அப்படியே நின்றான். தியா லேண்ட்லைனை நோக்கி நடக்க சட்டென்று தீரன் அவள் கையை பிடித்து தடுத்தான். கோபத்தில் தன் பற்களை கடித்த தீரன், அப்ப நீ சொன்னா கேட்க மாட்டல்ல என்று கடுமையாக கேட்க தியா தீரனின் கண்களை பார்த்தவாறு மாட்டேன் என்று தலையசைத்தாள். உன்கிட்ட தான் போனே இல்லையே, அப்புறம் எப்படி சொல்வ என்று தீரன் கேட்க, ஆஃபீஸ் போயிட்டு சொல்லுவேன், இதோ இப்போ நீ என்னை தடுத்தல்ல அதையும் சேர்த்து சொல்லுவேன் என்று தியா சொல்லவும் கோபமடைந்த தீரன், ஏய் திமிர் பிடிச்சவளே, சொன்னா கேட்க மாட்டியா என்று அதட்டவும் மாட்டேன் என்றாள் தியா. சற்று நேரம் யோசித்தவன், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா என்று நினைத்தவன், வந்து தொலை என்று சொல்லிவிட்டு முன்னே நடக்க தியாவும் சரவணனும் தீரனின் பின்னால் சென்றனர். சரவணன் அங்கு வேடிக்கை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த டேவிட் மற்றும் லெப்டை பார்த்த சரவணன், டே அப்ரசண்டிங்களா, நீங்களே என் கூட வாங்க என்று கட்டளையிட்டான். டேவிட் குழப்பத்துடன், சார் நாங்களாம் எதுக்கு என்று கேட்க, தியா மேடம் எங்க போனாலும் நீயும் உன் அல்லக்கையும் எப்பவும் அவங்களுக்கு காவலா நீங்க அவங்க கூடவே வரணுங்கிறது தான் பாஸ் உங்களுக்கு கொடுத்துருக்க டாஸ்கே என்று சரவணன் சொல்ல, டேவிட் லெப்டை பார்த்து, வா போவோம், வேற என்ன பண்றது என்றான். சரவணன் தன்னிடம் இருந்த கன்னை எடுக்க அதை பார்த்த டேவிட்டும் லெப்டும் பயந்தனர். சரவணன் டேவிட்டை பார்த்து, உனக்கு துப்பாக்கியெல்லாம் யூஸ் பண்ண தெரியுமா என்று கேட்க, ம் தெரியும் என்றான் டேவிட். அந்த கன்னை டேவிட்டிடம் கொடுத்த சரவணன், சேஃப்டிக்கு வச்சுக்கோ என்று சொல்லவும் லெஃப்ட் பதறியபடி, நான் இதெல்லாம் ஒன்றும் சரியில்லையே, ஏதோ நம்ம ரேஞ்சுக்கு அடிதடி திருட்டுன்னு சின்னதாக பண்ணிட்டு இருந்தோம், இப்போ இந்த கன்னு அந்த பொண்ணு இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா என்றான் லெஃப்ட். டேய் வளவலன்னு பேசாம வாங்கடா என்று சரவணன் சொல்லவும் இருவரும் அவன் பின்னால் சென்றனர். டேவிட்டும் லெஃப்டும் சரவணனின் காரில் ஏறவும் சரவணன் முன்னே உட்கார பின்னால் உட்கார்ந்திருந்த டேவிட் மற்றும் லெஃப்டின் இருபுறங்களிலும் இரண்டு கார்ட்ஸ்கள் வந்து அவர்களை நெருக்கி கொண்டு உட்கார லெஃப்ட் பயத்துடன், என்னண்ணா இவ்வளோ பெருசா இருக்காங்க என்று கிசுகிசுத்தான். உடனே அருகில் இருந்த கார்ட்ஸ் அவனை பார்த்து முறைக்கவும் டேவிட் தனது கையால் லெஃப்டின் வாயை மூடி, கொஞ்ச நேரம் அமைதியா மூடிட்டு வாடா என்றான். தியா தீரனுடன் காரில் ஏறிக்கொண்டாள். தியாவை பார்த்த தீரன், ஏய் அங்க வந்து தீரா தீரான்னு என்னை டார்ச்சர் பண்ண உனக்கு அவ்வளவுதான் என்று தீரன் அவளை மிரட்ட, நான் எதுவும் செய்ய மாட்டேன் பாஸ், உங்களை வாட்ச் பண்றது மட்டும்தான் என் வேலை என்று சொல்லி புன்னகைக்க தீரனுக்கு தியாவின் அந்த பார்வை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காமல் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தோன்றியது. டெண்டர் நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் தீரன் காரிலிருந்து இறங்கி கெத்தாக நடந்து சென்றான். அவன் பின்னால் சரவணன், தியா, டேவிட், லெஃப்ட் மற்றும் இரண்டு கார்ட்ஸ் என அனைவரும் வந்தனர்.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.